தமிழ்வேள் முன்னேற்றக் கழகம் தனது சமுதாயத்தில் உள்ள சங்கங்கள் மற்றும் அரசியல் ரீதியான அமைப்புகளுடன் நட்புணர்வு ஏற்படுத்தி சமுதாய பிரச்சனைகளுக்காக மட்டுமல்லாது பொதுமக்கள் பிரச்சனைகளுக்காகவும் நட்புணர்வுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறது. வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில மகளிர் அணி தலைவி, தென்மண்டல அமைப்பாளர், மதுரை மண்ணின் வீரமங்கை அன்னலட்சுமி சகிலா கணேசன் அவர்கள் நேற்று நத்தம் கோவில்பட்டியில் உள்ள தமிழ்வேள் முன்னேற்றக் கழக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்தார். நத்தம் மதுரை புறவழிச்சாலையில் உள்ள டோல்கேட் அருகே அவரை வரவேற்று கழக நிறுவன தலைவர் சரவண செல்வம் அவர்கள் தலைமையில் கழக பொதுச் செயலாளர்கள் ரமேஷ்குமார், கழக பொருளாளர் வெற்றிவேலன், கழக துணை பொதுச் செயலாளர் செந்தில்குமார், கழக முதன்மை செயலாளர் தியாகராஜன், நாகர்கோவில் சேர்மன் கணேஷ் மற்றும் நிர்வாகிகள் பலர் வரவேற்றனர். பின்னர் கழக தலைமை அலுவலகத்தில் நிறுவன தலைவர் மற்றும் கழக நிர்வாகிகளுடன் சிறிது நேரம் ஆலோசனை செய்துவிட்டு திண்டுக்கல்லில் நடைபெற்ற KRK இல்ல திருமண வரவேற்பு விழாவில் தமிழ்வேள் முன்னேற்றக் கழகமும் திண்டுக்கல் SSS Mahal சகோதரர் SS Suresh Vellalar முன்னேற்றக் கழகமும் இணைந்து கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். தமிழ்வேள் முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரை சமுதாயத்தில் உள்ள சங்கங்கள், அமைப்புகள் தவிர சமுதாய மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து வருகின்றோம் என தமிழ்வேள் முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் SS Saravanaselvam தெரிவித்தார். தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.